ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்துட்டிங்கன்னா திரிதின அமாவாசை, அதுலேயும் கூடுதலாக பிரதட்சண அமாவாசை. ஸோ அந்த திரிதின அமாவாசையோட விளக்கங்கள் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த அகஸ்திய விஜயம் தொண்ணூத்தைந்தாம் வருடம் ஜூன் மாதத்தில் இருக்கும். திரிபாத அமாவாசைன்ட்டு போட்டு அதில் விசேஷமாக விளக்கங்கள் இருக்கும். அதான் அந்த மூன்று மட்டை தேங்காயில் ஒரு ஒரு படி நெல்லை பரப்பி அதுக்கு மேலே மூன்று மட்டை தேங்காய் வச்சுட்டு அதுக்கு மேலே தர்ப்ப சட்டம் போட்டு தர்ப்பணம் பண்ணணும். அதுவும் குறிப்பாக மூன்று நாளும் பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆவணி மாதம் குரோதி ஆண்டோட ஆவணி மாதம் வரக்கூடிய சதுர்தசி, தேய்பிறை சதுர்தசி ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை திங்கக்கிழமை, அதுக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை பிச்சை அமாவாசைன்ட்டு இருக்கும். இந்த மூன்று நாளுமே வந்து இப்படி தான் முறைப்படி அந்த மூன்று மட்டை தேங்காய் வச்சு பண்ணணுன்றது மோஸ்ட்லி நம்ம அடியார்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கலாம். இதை எந்த வகையிலையும் வந்து நம்ம ஸ்கிப் பண்ணாமல் இதை தான் பேசிக் இந்த மாதிரி நாம் தர்ப்பணம் பண்ணோம். கூடுதலாக என்ன சில விஷயங்கள், கிரக சஞ்சாரங்கள், கோச்சாரங்கள், அதை மட்டும் நாம் இப்போ பார்த்துக்குவோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து சதுர்தசி, தேய்பிறை சதுர்தசியில் இருக்கும். ப்ளஸ் ஆயில்யம் இருக்கும் நமக்கு. ஸோ இது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான தர்ப்பணம். பொதுவாகவே நம்ம அமாவாசையின் மட்டும்தான் தர்ப்பணம் நாள் நினைக்கிறோம். அது அவ்வளோ சிறப்பு இல்லை. தன் அமாவாசைக்கு தர்ப்பணம் கண்டிப்பாக பண்ணணும். பட் அது அதை விட சிறப்பான சில திதிகள் எல்லாம் உண்டு. அதில் இந்த தேய்பிறை சதுர்தசி ரொம்ப விசேஷமானது. என்ன சொல்கிறார் வாத்தியார் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அந்த நாளில் வந்து நிறைய அந்த ஊனமுற்றவங்க, அப்புறம் நோய்வாய்ப்பட்டு இறந்தவங்க, மனதில் ஏதேனும் ஏக்கத்தோடையே இருந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு நற்கதி கிடைக்கக்கூடிய ஒரு காலம் பார்த்துட்டிங்கன்னா இந்த தேய்பிறை சதுர்தசியில் நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணமானது அவங்களுக்கு ஒரு நற்கதி கொடுக்கும். நம்ம மோஸ்ட்லி நீங்கள் பார்த்துங்க, நம்ம முன்னோர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஏகாந்தமாக சிவ சிந்தனையோடவோ இல்லைன்னா நாராயணோட நாமசிரமணத்தோடவா உயிரை விட்டுருப்பாங்க. க கண்டிப்பாக கஷ்டம்தான் அது. ஏன்னா ஏதேனும் ஒரு கஷ்டம் மனசில் ஏக்கம் இருக்கலாம். இல்லைன்னா பார்த்துட்டிங்கன்னா நோய்வாய், மோஸ்ட்லி நோய்வாய்ப்பட்டு இறப்பதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ மோஸ்ட்லி நிறைய பேர் இப்படி தான் நம்ம முன்னோர்களில் உயிரை விட்டுருக்கலாம். ஒன்று ரெண்டு பேர் நல்ல உத்தமமான நிலையில் இறை சிந்தனையோடு உயிரை விட்டுருக்கலாம், இல்லைன்ட்டு சொல்ல முடியாது.
பட் ஆனால் மோஸ்ட்லி அதிகப்படியாக பார்த்தாச்சுன்னா இப்படி தான் இந்த ஏக்கத்தோட உயிரை விட்டவங்க, நோய்வாய்ப்பட்டு உயிரை விட்டவங்க தானே இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு விசேஷமான ஒரு தீர்வு, ஒரு நற்கதி கொடுக்கக்கூடிய ஒரு தர்ப்பண நாள் தான் பொதுவாகவே சதுர்தசி. அதில் வந்து இந்த திரிபாத அமாவாசைக்குரிய முதல் நாள் அந்த சதுர்தசி, தேய்பிறை சதுர்தசியில் நாம் இந்த மாதிரி அந்த பேஸ் அதுதான் அந்த மூன்று மண்டை தேங்காயெல்லாம் வச்சு நீங்கள் பண்ணுறச்சே கூடுதலாக என்ன பண்ணலாம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, அன்றைக்கி வந்து ஆயில்யம் திருநட்சத்திரம் இருக்கும் இல்லையா? இந்த ஆயில்யத்தோட ஒரு விசேஷம் வாத்தியார் குறிப்பிடுறாரு. அதாவது வந்து ரொம்ப மோசமான நோய்வாய்ப்பட்டு இறந்தவங்களுக்கெல்லாம் அவங்க வந்து அந்த சாயா சரீர பந்தத்திலேருந்து விடுபடவே மாட்டாங்களாம், மோஸ்ட்லி விடுபட மாட்டாங்களாம். அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. சாயா சரீர பந்தம் மீன்ஸ் ஆவி சரீரத்திலே இருப்பாங்க. Because அந்த அவ்வளோ நோய் வேதனை வந்து அந்த சரீரத்தை, அந்த சாயா சரீரத்தை ஒட்டியே தான் இருக்குமா அந்த ஆவி உடலில். ஸோ அவங்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று கிடைக்கணுன்னா இந்த ஆயில்யம் நட்சத்திரம் கூடி வரக்கூடிய ஒரு சன்னாவதி தர்ப்பண நாட்களில் ஒரு நாள் நம்ம முறையாக தர்ப்பணம் பண்ணிவிட்டு நிறைய அந்த மூலிகை சம்மந்தப்பட்ட மருந்துகள் இல்லைன்னா நல்ல ஹெல்த் டானிக் இதெல்லாம் தானம் பண்ணிட்டோம் வச்சுங்களேன். நம்ம சைடு நம்ம முன்னோர்களில் யாராவது இப்படி இருக்கிறாங்க, இன்னும் அந்த மாதிரி ஆவி உடல்லையே தேக்கமாக இருக்கிறாங்கன்னா இம்மிடியட்டாக வந்து அவங்க விடுபட்டு நற்கதி அடைகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் ஒன்று உண்டு. ஸோ நம்ம அடிஷ்னலாக என்ன கிரக சஞ்சாரம் மீன்ஸ் அன்றைக்கி என்ன பார்த்தாச்சுன்னா சந்திர பகவான் ஆட்சியில் இருப்பார். ஸோ நாம் என்ன பண்ணலாம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த இது மூணும் எப்படி மூணு நாளைக்கு வந்து மூணு இடங்களில் வாத்தியார் குறிப்பிட்டிருப்பார். குறிப்பாக ஆறு, குளம், ஒரு நாள், ஒரு நாள் கடற்கரை, ஒரு நாள் வீடு அப்படின்ட்டு. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாம் எப்படி எடுத்துக்கலாம்னா, நல்ல இந்த சூரிய சந்திர தீர்த்தம் எங்கேனும் இருந்ததுன்னா அதை வந்து உத்தமமாக பேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். Because என்னென்னா சந்திர பகவான் ஆட்சி, சூரியனோட நாள் அது. ஸோ அதனால் சூரிய சந்திர தீர்த்தங்கள்லாம் இங்கே எங்கேயும் கிடைக்காதுப்பா அப்படின்னீங்கன்னா ஒன்றையும் கவலைப்படாதீங்க. உங்கள் பக்கத்தில் ஏதாவது நல்ல நதி ஆறு ஓடுதுன்னா இன்னும் உத்தமம். என்ன காரணம்னா சந்திர பகவான் வந்து கடகத்தில் இருக்கார். கடகம் குறிக்கக்கூடிய ராசி, அந்த ராசி எதை குறிக்கும்னா ஓடுகின்ற நீரை குறிக்கக்கூடிய ஒரு ராசி மண்டலம் அது. ஸோ அதெல்லாம் ஓடுகின்ற நீர் எங்கேயாவது இருந்ததுன்னா உத்தமம். இப்போ எதுவுமே இல்லைப்பா அப்படின்னா சரி ஓகே, தயவு செஞ்சு வந்து தர்ப்பணத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளோ விளக்கங்கள். அப்போ என்ன பண்ணலான்னா ஒரு சொம்பு, அதாவது வந்து அந்த தாமிரம் இருக்கு இல்லையா, தாமிர பாத்திரத்தில் தான் மோஸ்ட்லி நம்ம தர்ப்பணத்துக்கு யூஸ் பண்ணுறோம். அந்த சொம்பில் வந்து ஒரு சுத்தமான தீர்த்தம், குறிப்பாக சந் சந்திர பகவான் ஆட்சியாக இருக்கும் வேலையில் வந்து மோஸ்ட்லி வந்து அப்பப்போ மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. சந்திர பகவான் ஆட்சியாக இருக்கும், சில கிரகங்களும் நல்லா இருக்குது அனுக்கிரகமாக, அதனால் மழைக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு, அதுவும் குறிப்பாக சென்னையில்.
அப்படி மழை பெஞ்சிருந்தா கூட அந்த தீர்த்தத்தையும் வான்மழை அந்த தீர்த்தத்தையும் கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் அந்த சொம்பில் வந்து அந்த தாமரை சொம்பில் வந்து தீர்த்தம், சுத்தமான தீர்த்தம் எடுத்துண்டு ஒரு பத்து வாட்டி சூரிய பகவானோட காயத்ரி, ஒரு பதினோரு வாட்டி சந்திர பகவானோட காயத்ரியை சொல்லிட்டு, ஏன்னா சூரிய சந்திரர்களோட அனுகிரக ஆசி அதில் நிறையும் வண்ணம் அப்படி கூட நீங்கள் வந்து அந்த தீர்த்தத்தை மெருகேற்றி அதுக்கப்புறம் நீங்கள் தர்ப்பணம் பண்ணுறது முதல் நாள் தர்ப்பணம். முதல் நாள் தர்ப்பணத்துக்கு இவ்வளோ விளக்கம் இருக்கான்ட்டு யோசிக்க வேண்டாம். Because என்ன காரணம்னா, வாய்ப்பில்லாத வயோதிகர்கள் அண்டு கொஞ்சம் உடம்பு முடியாதவங்களாம் வீட்டிலே இருந்து பண்ணுறவங்களுக்கு இப்படி ஒரு முறையும் ஒன்று உண்டுன்றதை சொல்கிறோம். ரெண்டாவது, அடுத்த நாள் தான் வெரி இம்பார்ட்டன்ட். அதுதான் வந்து சோம பிரதட்சண அமாவாசை. தென் வந்து திரிதின அமாவாசையில் அறுபது நாழிகை முழுமையாக இருக்கக்கூடிய அமாவாசை. ஸோ அன்னைக்கு வந்து நீங்கள் மோஸ்ட்லி எப்படின்னா அதே தான் பேஸ் வந்து அந்த மூணு மட்டை தேங்காய் மேலே தான் தர்ப்பணம் சட்டம் போட்டு தர்ப்பணம் பண்ணணும். கூடுதலாக என்ன பண்ணணுன்னா அன்றைக்கி மகம் இருக்குன்னா, பொதுவாகவே மகம் வந்து தீர்த்த நீராடலுக்கு மிக உகந்த ஒரு திருநட்சத்திரம். அந்த நட்சத்திரம் இருக்கிறதுனால கடல் நீராடல், குறிப்பாக காசி ராமேஸ்வரம் அதான் சாமி அந்த கடல் சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு விசேஷமான இடங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாங்க, முக்கியமாக வாத்தியார் குறிப்பிட்ட இடம் இந்த நவபாஷாணம், ராமேஸ்வரம் போன்ற இடங்கள்லாம். அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை, அதுவும் நாங்கள் கோயம்புத்தூர் மதுரை என்ன பண்ணுறதுப்பா அப்படின்னா, சரி உங்களுக்கும் இன்னொரு ஒரு ஆல்டர் குருநாதரோட அருளால் என்னென்னா, பொதுவாகவே இந்த மகத்தில் என்ன பண்ணலான்னா, ஒரு தீர்த்தம் இருக்கு இல்லையா, அந்த தீர்த்தம் சொம்பு இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு தேங்காய் வச்சு ஒரு மாவிலையெல்லாம் வச்சு ஒரு கலசம் மாதிரி அதை ரெடி பண்ணிவிட்டு, நூலெல்லாம் சுற்றி கலசம் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு கலச ஸ்தாபனமே பண்ணிவிட்டு கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்ச அர்ச்சனையெல்லாம் தீர்த்த தேவதைகளோட அர்ச்சனை நாமாவெல்லாம் சொல்லி அந்த கலசத்துக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி அந்த கலசம் தீர்த்தம் மூலியமாக நீங்கள் தர்ப்பணம் பண்ணுறதும், அதாவது வந்து இது ஆல்டர்ன் வாய்ப்பு தாங்க, வாய்ப்பில்லை கடற்கரை அருகாமல் இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். என்னென்னா இந்த மாதிரி கலச தீர்த்தம் கொண்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு தர்ப்பணத்தை பண்ணலாம். அதில் குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா அது பிரதட்சண அமாவாசையாக இருக்கிறதுனால தர்ப்பணத்துக்கு முன்னாடி ஒரு இருபத்தோரு வாட்டி, தர்ப்பணத்துக்கு அப்புறம் ஒரு இருபத்தோரு வாட்டி ஆத்ம பிரதட்சணம் பண்ணுறது அதிமகா விசேஷம். ஏன்னா அது பிரதட்சண அமாவாசை தான். இந்த மாதிரி காலங்களில் இந்த மாதிரி நம்ம ஆத்ம பிரதட்சணம் பண்ணிட்டு தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு விதியும் வாத்தியார் குறிப்பிட்டிருக்கார். முடிஞ்சால் அன்றைக்கி ஒரு கூடுதல் ஒரு காரியத்தை நம்ம பண்ணணும். என்னென்னா ஒரு ஆறு மாதுளைகள் முன்னாடி சாட்சா வச்சுக்கலாம். இது எல்லாமே அடிஷ்னல் தாங்க. அந்த மூணு மட்டை தேங்காய் அது மேலே தர்ப்ப சட்டம் போடுறது தான் பேஸு. பட் இதெல்லாம் அடிஷ்னலாக உங்களுக்கு தர்ப்பணத்தோட சில விஷயங்கள் விசேஷங்கள்.
அப்போ ஆறு மாதளை வச்சு நாம் தர்ப்பணம் பண்ணுறச்சே இந்த மாதளங்க ஸ்வதா தேவதைகள்ன்ட்டு ஒரு விசேஷமான தேவதைகள் ஒன்று இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் வந்து ஒரு மூ ரெண்டு தர்ப்பண தலைமுறை மூணு தலைமுறைக்கு தான் போது வச்சிங்களா. பட் ஆனால் இவங்களோ இவங்க சாட்சா நாம் குறிப்பாக அது எப்போ சொல்கிறாருன்னா வாத்தியார், ரெண்டு நாள் அமாவாசை இருக்கணும். அதாவது முதல் நாள் அமாவாசை அறுபது நாழிகை திங்கக்கிழமை சோம அமாவாசையாக இருக்குது. மறாவது நாள் செவ்வாய்க்கிழமை பார்த்துட்டிங்கன்னா காலையில் ஒரு ஏழரை மணி வரைக்கும் அமாவாசை பிச்சை அமாவாசையாக இருக்கும். இப்படி வரக்கூடிய நாட்களில் தான் இந்த மாதுளை யூஸ் பண்ண சொல்கிறாரு. ஸோ ஒரு ஆறு மாதுளை நீங்கள் அதை முன் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி அந்த மட்டை தேங்காய் மாலி நீங்கள் தர்ப்ப சட்டம் போட்டு தர்ப்பணம் பண்ணுறீங்கன்னா கூடுதலான ஒரு விசேஷமான அனுக்கிரகங்கள் நிச்சயமாக உண்டு. இது வந்து அந்த பிரதட்சண அமாவாசைக்கு ஒரு அடிஷ்னல் தகவல். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அதுதான் ஃபைனலாக வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை பிச்சை அமாவாசைன்ட்டு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு இருபத்தஞ்சி காலையில் அந்த மாதிரி இருக்கும். ஏழரை மணி வச்சிங்களேன், அதுக்குள்ளேயே தர்ப்பணம் பண்ணிடணும் செவ்வாய்க்கிழமை. ஸோ அன்னைக்கு எப்படி பண்ணலான்னா, ஆல்ரெடி நம்ம ஒரு நாள் ஆறு குளம் அதை பேஸ் பண்ணிட்டோம். ரெண்டாவது நாள் கடல் இம்பார்ட்டன்ட் பண்ணோம். மூணாவது நாள் வந்து வீட்டில். ஸோ வீட்டில் எல்லாருமே மோஸ்ட்லி வீட்லேயே பண்ணிக்கலாம். கொஞ்சம் வயோதிகர்களாக இருந்தால் கூட அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா. இந்த வீட்டில் பண்ணுற தர்ப்பணமானது இந்த செவ்வாய்க்கிழமை அமாவாசை அப்படி இருக்கும், மங்கள வாரம், மங்கள கௌரி விரதம், ஓகேவா. அது அடிஷ்னலாக கூட இருக்கிறதுனால மங்கள கௌரி பங்கஜ பாதம் அப்படின்ட்டு ஒரு நான்கு வரி மந்திரங்கள் ஒன்று உண்டு. அது அன்னைக்கு நாள் முழுக்க சொல்கிறது ரொம்ப உத்தமம். இந்த பிச்சை அமாவாசையில் அதே சோமவாச அமாவாசையில் பண்ண அந்த ஆறு மாதுளையை அப்படியே பத்திரமா வச்சுட்டு மறுநாள் இந்த செவ்வாய்க்கிழமை அதை அப்படியே யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அது முன்னாடி அந்த ஆறு மாதுளை முன்னாடி மறுபடியும் வந்து பிச்சை அமாவாசை தர்ப்பணம் பண்ணணும். அப்படி பண்ணுறச்சே கூடுதலாக என்ன சில விஷயங்கள் பண்ணலாம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, உங்களை சுற்றி நிறைய தூபங்கள், தூபங்கள் மீன்ஸ் நல்ல சாம்பிராணி மணம் இருக்கலாம், நிறைய ஊதவத்திகள் ஏற்றி வச்சுருக்கலாம், இல்லை நிறைய தீபங்கள் ஏற்றி வச்சுருக்கலாம். ஏன்னா அன்றைக்கி பூரம் திருநட்சத்திரமும் அடிஷ்னலாக இருக்குது பாருங்களேன். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரை க்ரியேட் பண்ணிவிட்டு வீட்டில் அந்த மாதிரி ஒரு தர்ப்பணம் பண்ணலாம். கூடுதலாக இன்னொரு ஒரு விஷயத்தையும் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறார். நிறைய சாம்பிராணி, கற்பூரம் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நாம் வச்சுண்டு அதுக்கு முன்னாடி நாம் இந்த மாதிரி பூரம் கூடிய செவ்வாய்க்கிழமை பூரம் கூடிய ஒரு விசேஷமான தர்ப்பண நாளில் தர்ப்பணம் பண்ணுறச்சே என்ன ஒரு பெரிய அனுக்கிரகம் பார்த்துட்டிங்கன்னா, நம்ம கூட இருந்துட்டே வந்து நமக்கு துரோக செயல் பண்ணுறவங்க யாராவது இருந்தால் அந்த மாதிரி ஒரு தீய எண்ணம் இருக்கிறவங்க நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க. ஸோ இப்படி ஒரு விசேஷமான அனுக்கிரகம் கிடைக்கக்கூடியது தான் அந்த மூன்றாவது நாள் செவ்வாய்க்கிழமை. அடிஷ்னலாக நாம் என்ன பண்ணுறோன்னா இந்த சாம்பிராணி, கற்பூரம் இதெல்லாம் வச்சுண்டு பண்ணக்கூடிய தர்ப்பணம். ப்ளஸ் வந்து நம்ம தர்ப்பணம் பண்ண இடத்துல நிறைய தீபங்கள், தூபம் கமழணும். அந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரில் அட் the same time அந்த மாதுளையை மிஸ் பண்ணக்கூடாது. இதை மாதிரி நீங்கள் தர்ப்பண முறைகளை அந்த மூன்று நாளைக்கும் அடிஷ்னலாக நாம் அந்த கால அம்சங்கள். ஸோ பொதுவாகவே திரிபாத தர்ப்பணம்ன்றது எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பேஸ் வந்து அதுதான், அந்த மூணு மட்டை தேங்காய் மேலே வச்சு பண்ணுறது. பட் அடிஷ்னலாக என்னென்ன காலங்கள் வருது அதுக்கேற்ற அந்த கிரக சஞ்சாரங்கள் ப்ளஸ் அன்றைக்கி இருக்கக்கூடிய கால அம்சங்களை நம்ம மீன் பண்ணி கூடுதலாக பண்ணுறச்சே அந்த தர்ப்பணத்தோட மெருகு வந்து அதிகப்படியாக ஆகும். ஏன் இதெல்லாம் பண்ணணுமா, தர்ப்பணம் பண்ணுறதே பெரிய விஷயம், நீ வேறு எப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கியா அப்படின்ட்டு யோசிக்கலாம். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இன்றைக்கு இந்த கலியில் வந்து நமக்கு தேவைகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. யாருக்குமே வந்து போதும்ன்ட்டு சொல்கிற மாதிரி யாருக்குமே மோஸ்ட்லி லைஃப் அமையிறதே இல்லை. என்ன சம்பாதிச்சாலும் சரி, என்ன சாப்பிட்டாலும் சரி, என்ன அனுபவித்தாலும் சரி, ரொம்ப தேவைகள் இருக்குது. நமக்கு ரொம்ப தேவைகள் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம்னா நிறைய கர்மாக்களை வந்து எப்படியோ ஏதேனும் ஒரு வகையில் சேர்த்துட்டே தான் போகிறோம். இது என்ன பண்ணோம்னா நமக்கு கோச்சாரம் சரியில்லாத காலத்தில் கண்டிப்பாக இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லி அடி வாங்கணும். அதனால் என்னென்னா இந்த மாதிரி நம்ம முன்னோர்களுக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப சிறப்பாகவும் கூடுதலாகவும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து தர்ப்பணம் இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் பண்ணுறோம் வச்சுங்களேன். இந்த முன்னோர்கள் ஏதேனும் ஒரு வகையில் ஒரு வழியில் யாராவது ஒரு பெரியவங்க மூலியமாவது, நம்ம சத்குரு வாத்தியார் சுவாமிகள் மூலியமாக அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் மூலியமாவது நம்மளை வந்து இந்த மாதிரி ஏதேனும் ஒரு அபத்தம் செய்யாதபடிக்கு நம்மளை வந்து பெரிய அளவில் அரவணைத்து ரட்சையை கொடுப்பாங்க. கடைசி வரைக்கும் நம்ம லைஃப்பில் எந்த விதமான பெரிய பாப கர்மாக்கள் செஞ்சு எக்கு தப்பாக மாட்டாமல் இருக்கிறதற்கு இந்த முன்னோர்கள் தான் நமக்கு முன்னாடி இருந்து வழிகாட்டுவாங்க. யார் மூலியமானா நம்ம வாத்தியார் மூலியமாக. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரிலாம் நம்ம தர்ப்பணம் பண்ணுறது நம்ம இப்போ ரொம்ப உத்தமர்களாக இருக்கலாம், நல்ல தர்மவான்களாக இருக்கலாம், எதிர்காலத்தில் கூட இதுலேருந்து சிக் ஸ்கிப் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு நம்ம பண்ணக்கூடிய தர்ப்பணத்தில் தான் நமக்கு கிடைக்கும். நம்ம மட்டும் ஒழுக்கமாக இல்லாமல் நம்ம சந்ததிகள் நம்ம கண்ணு முன்னாடி நல்ல ஒழுக்கமாக நல்ல சிறப்பான புத்திரர்களாக நல்ல குழந்தைங்களாக இருப்பதற்கும் இந்த முன்னோர்களோட ஆசி இன்றியமையாதது. அதனால் இதை எல்லாருமே முறைப்படி வந்து நிச்சயமாக வந்து பயன்படுத்திக்குவோம் குருவர்களால். ஓம்.